ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். சங்கீதம் 77:11. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் ரிமெம்பர், அதாவது நினைவு கூறுங்கள் என்று நாம் தியானித்தோம். அதில் முதலாவதாக உன் தேவனாகிய கர்த்தர் யார் அல்லது எப்படிப்பட்டவர் என்பதை நினைவு கூறுங்கள் என்று நாம் தியானிக்க தேவன் உதவி செய்தார். இன்று இரண்டாவதாக நாம் தியானிக்க போகின்ற காரியம், remember what God has done. நம்முடைய தேவன் அல்லது உங்களுடைய தேவன் உங்களுக்கு என்ன செய்தார் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள் என்று ஆண்டவர் நம்மளோடு கூட இடைபட விரும்புகிறார். ரிமெம்பர் இன் your past அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கடந்த காலங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, நினைத்து பாருங்க. நம்ம நிறைய நேரங்களில் நம்முடைய நண்பர்களோடு கூட சொல்லுவோம், நம்முடைய நினைவுகளை நம்ம பகிர்ந்து கொள்வோம். நான் இப்படி இருந்தேன், நான் இந்த இடத்துல இருந்தேன், என்னுடைய நண்பன் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தான், அவன் எனக்கு இந்த உதவிகளை செய்தான். இல்லை, நிறைய நேரங்களில் மக்கள் நமக்கு செய்த அநேக உதவிகளை நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறோம். ஆனால் வேதவசனம் மாறாக இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்த அநேக காரியங்களை நீங்கள் நினைவு கூறும்படியாய் அவர் சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை அவர் செய்திருக்கிறார். அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்குறோமா? கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச காரியங்களை நீங்கள் சாட்சியாக சொல்லுங்கன்னா நம்ம யோசிப்போம். இல்லை, ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் நல்ல காரியங்கள் சொல்லுங்க அப்படின்னா நம்ம யோசிப்போம். ஆனால் அவங்கள பற்றி கெட்ட காரியங்கள் சொல்லுங்கன்னா நிறைய சொல்லுவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நினைவு கூறுங்கப்பா, நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் என்பதை நீங்கள் என்ன பண்ணுங்க, நினைவு கூறுங்க. 40 வருஷம் அவர்களை வனாந்தரத்தில் அவரை நடத்தி வந்தார். 10 வாதைகள் மூலமாய் தேவன் விடுதலை ஆக்கி கொண்டு வந்தார். அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு சிவந்த சமுத்திரத்தை அவர் இரண்டாக பிளந்தார். மன்னாவையும் காடைகளையும் கொடுத்து இஸ்ரவேல் மக்களை போஷித்தார். அநேக சூழ்நிலைகளில் ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அவர்கள் சந்தித்த யுத்தங்கள், அதாவது மேஜர் யுத்தம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, 12 யுத்தங்களையும் போர்கள் பார்த்தீங்கன்னா 9 போர்களையும் அவர்கள் சந்தித்தார்கள். எல்லாவற்றிலும் தேவன் விடுதலையை கொடுத்தார். அநேக அற்புதங்களை ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ணாரு, செய்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லாவற்றையும் நாம் நினைத்து பார்க்கும்படியாக பவுல் பக்தன் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். அநேக ஜபங்களை நம்ம பார்க்கிறோம். அவர் செய்த சகல நன்மைகளையும் மறந்து விடாதே என்று நாம் ஜபத்தில் சொல்லி முடிப்பது உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் மாத்திரம் ஆண்டவர் நமக்கு எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார், எத்தனை இடங்களில் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த வருடங்கள், இந்த மாதங்கள் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகள், நம்முடைய வியாதியில் அவர் செய்த நன்மைகள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய உறவினர்கள் மத்தியில் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அதை நினச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெசண்ட்டில் நடக்கின்ற காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது இன்றே இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கடினமான சூழ்நிலை நீங்கள் போகிறீங்களா? ஒருவேளை இருட்டான ஒரு சூழ்நிலை நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்களா? வேதனைகளும் வியாதிகளும் நிறைந்த ஒரு சூழ்நிலை போய் இருக்கிறீங்களா? நினைத்து பாருங்க, உங்கள் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை, அவர் உங்களை எப்படியெல்லாம் சுகப்படுத்திருக்கிறார். இந்த வருடத்தில் என்னால் மறக்க முடியாத ஒரு காரியம், என்னுடைய ஜப வாழ்க்கையில் தேவன் எங்களுக்கு கொடுத்த பதில், என்னுடைய மனைவி விஷயத்தில் இருக்கட்டும், எங்களுடைய விஷயத்தில், சபை விஷயங்களை ஆண்டவர் செய்த அந்த காரியங்களை நினைத்து பார்க்கிறோம். நினைத்து பார்த்து நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்து அந்த காரியங்களை நினைத்து இப்போ இருக்கிற நிகழ்காலத்தில் வருகின்ற கடினங்களை எல்லாம் ஜெயிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் செய்த அற்புதங்களை நினைத்து பாருங்கள். அவர் உங்களை போஷித்த விதங்களை நினைத்து பாருங்கள். அவர் உங்களை நடத்தின விதத்தை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுங்கள். அவர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அவர் செய்த காரியங்களை நாம் நினைத்து நாம் முன்னோக்கி நகருவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த காரியங்களை நாங்கள் நினைவு கூற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதன் மூலமாய் ஆண்டவரே, நிகழ்காலத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை நாங்கள் ஜெயித்து உம்முடைய நாம மகிமைக்காக எங்களை ஆண்டவரை நிறுத்த உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.